இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பொடி வெரைட்டி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி ரொம்ப சத்தான கருவேப்பிலை பொடி ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதை ரொம்ப சுலபமாக இயல்பாக ரெண்டு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரியான பொடியை வந்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணுறது, என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறதுன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன், அது நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. தனியாக ஒரு பிளேட்டில் இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பியும் வந்து நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கோம். இது நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்தும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் தனியாக கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு வேணும்னாலும் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இது நல்லா வந்து வறுபட்டிருக்கும். அப்போ இதை வந்து தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ எள்ளு நல்லா பொரிஞ்சு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டில் மாற்றி இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்து இதை கொஞ்சமாக வறுபட்டதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ரெண்டும் நல்லா வந்து வறுபடணும். இப்போது தனியாவும் சீரகமும் நல்லா வறுபட்டுருச்சு. அதை பிளேட்டில் தனியாக மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போது ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் ஆயில் சேர்த்துட்டு நான் ஒரு இப்போ பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி காரம் தேவைப்படுதுன்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் வந்து அதிகப்படுத்திக்கலாம். இப்போ நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போது நான் ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறேன். கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி அதை நல்லா காய வச்சுட்டு இப்போ கருவேப்பிலையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பாருங்கள், நான் கையில் வச்சு நசுக்கி காட்டுறேன் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வறுபட்டுருக்கு. இப்போ ஒரு பிளேட்டில் தனியாக இதை மாற்றி நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கணும். சூடாக இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு இந்த கருவேப்பிலையை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரே ஒரு சுற்று சுற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா கிரைண்ட் ஆயிருச்சு. ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஆல்ரெடி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா பொருட்களையும் சேர்த்தாச்சு. இப்போது இந்த பொடிக்கு தேவையான ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை பொடி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப மையாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் போதும். இது சாதத்தோட நெய் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசை இதோடலாம் செம்மையான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து தோசை சுட்டுட்டு அது மேலே கூட இட்லி பொடிக்கு பதிலாக இந்த கருவேப்பிலை பொடி தூவி சர்வ் பண்ணலாம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த மாதிரி பொடியாக நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தினமும் நம்மளோட ஃபுட்டில் வந்து இந்த இந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இதனால் வந்து நமக்கு ஏதாவது ஹேர் ஃபால் இஷ்யூஸ் இருந்தாலும் அது சரியாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வைஷுஸ் குக்கிங் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்றதை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.